தமிழகத்தில் முதல்முறையாக பள்ளி மாணவர்களுக்கு இடையிலான மாநில அளவிலான டி டுவெண்டி போட்டி நடைபெறுகிறது. சென்னை கிழக்கு தாம்பரத்தில் உள்ள சாய்ராம் கல்லூரியில் பள்ளி மாணவர்களுக்கான மாநில அளவிலான டி டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டிகள் இன்று தொடங்கியது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் அறுபது அணிகள் பங்கேற்றன. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் கலந்து கொள்ளும் இந்த மாநில அளவிலான கிரிக்கெட் போட்டியில் பல்வேறு சுற்றுகளாக போட்டிகள் நடத்தப்படுகிறது. இதில் இறுதிப் போட்டியில் வெற்றி பெறும் அணிக்கு ஒரு லட்சம் ரொக்க பரிசு மற்றும் பரிசு கோப்பை வழங்கப்பட உள்ளன. பத்து நாட்கள் நடைபெறும் இந்த கிரிக்கெட் போட்டி வீரர்கள் அனைவருக்கும் உணவு, தங்கும் இடம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் கல்லூரி நிர்வாகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பாக விளையாட்டு வீரர் சதீஷ்குமார் கூறுகையில், கடந்த காலங்களில் எல்லாம் சிறந்த விளையாட்டு வீரர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தனர். குறிப்பாக கிரிக்கெட்டில் ஸ்ரீகாந்த் போதை பழக்கத்திற்கு அடிமை. தற்போது இளைஞர்கள் போதை பழக்கத்திலிருந்து விடுபடவே விளையாட்டை நோக்கி வருகின்றனர். விளையாட்டில் அதிகம் கவனம் செலுத்தினால் அதை பழக்கத்திலிருந்து மாணவர்கள் விடுபடுவார்கள் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியின் சார்பாக இந்த டி டுவெண்ட்டி மேட்சானது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பயன்பெறும் வகையிலே தமிழ்நாடு அளவிலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் வந்து எழுபத்தைந்துக்கு மேல் உள்ள பள்ளிகளிலிருந்து எங்களுக்கு வந்து என்ட்ரி வந்திருந்தது. அறுபது பள்ளிகள் இங்கு நேராக வந்து விளையாட போகிறார்கள். நேற்று இந்த மேட்சானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதில் அறுபது ஸ்கூல்ல இருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஸ்கூல்லேருந்து கிட்டத்தட்ட இருபது பேர், ஆயிரத்தி இரநூறு பேர் மேலே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. பதினோரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த கிரிக்கெட் மூலமாக மாணவர்களிடையே ஒரு ஒருங்கிணைப்பு வந்து உருவாகும். எங்கள் கல்லூரி ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது மூலமாக மாணவர்கள் மிகுந்த பயன்பெறுவார்கள். படிப்பில் மட்டும் அல்லாமல் extra curricular activities and other curricular activities மாதிரி இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸில் வந்து அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறது போது அவங்க வந்து நல்லா ஃபிசிக்கலாகவும் இருக்கலாம், நல்லாவும் இருக்கலாம். இதன் மூலமாக மேலும் பல நன்மைகளை பெற முடியும். தமிழ்நாட்டிலும் மாணவர்கள் வந்து இந்திய அளவிலே வந்து கிரிக்கெட் போட்டிகளில் வந்து பயிற்சி பெறணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும். அதே மாதிரி உலக அளவில் வந்து இந்தியாவுக்காக விளையாடணும் அப்படிங்கிறது எங்களோட குறிக்கோள். அதனால் வந்து இந்த வருஷத்துலேருந்து வந்து நாங்கள் இதை வந்து செயல்படுத்தி பண்ணிகிட்டு இருக்கோம். இதோட முதல் பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் ப்ரைஸு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அது இல்லாமல் செகண்ட் ப்ரைஸு ஒவ்வொரு போட்டிக்கும் வந்து ஸ்பெஷல் ப்ரைஸு எல்லாமே உண்டு. போட்டி முடிகிறதுக்கு எப்படி ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும். முடிஞ்சதுக்கப்புறம் வந்து மிகச்சிறந்த அளவிலே ஒரு சிறந்த பாராட்டு விழா இந்த கல்லூரியில் நடைபெறும். மாணவர்கள் வந்து ரொம்ப முழு முயற்சி எடுத்து ரொம்ப நல்ல முறையிலே வந்து ப பாடுபடுறாங்க. அதுக்காக எங்களது தலைவர் திரு சாய் பிரகாஷ் லியோமுத்து அவர்கள் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களது கல்வி குழுமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர்கள் மென்மேலும் இந்த ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு அவர்களது திறனை வளர்த்து கொண்டு இந்திய அளவிலே உலக அளவிலே அவர்கள் பயன்பெற வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மொத்தம் எத்தனை அணிகள் வந்து கலந்துக்குது, எத்தனை சுற்றா வந்து?
எத்தனை?
எத்தனை அணிகள் கலந்து கொள்ளுது?
அறுபது அணி.
அறுபது அறுபது அணிகள் கலந்து கொண்டிருக்காங்க.
எத்தனை சுற்று?
அதாவது எழுபத்தைந்து ஸ்கூல்ல இருந்து பார்ட்டிசிபேஷன் வந்து அக்செப்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இப்போ வந்து அறுபது அணிகள் வந்து கலந்து கொள்கிறாங்க. அது வந்து தமிழ்நாடு முழுவதும் இலிருந்து அணிகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க.
இது நாக் அவுட் பேசிஸ் தாங்க.
Gopal Satish Kumar, the sports mentor of Velammal Educational Institutions, P K P and V B C schools. Firstly, I congratulate Sairam uh, Institutions for conducting such a wonderful event.
தமிழ்ல தமிழ்ல பேசுறேன்.
Uh, ஒரு இந்த மாதிரி Sairam educational institutions, Sairam engineering college வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய போட்டியை நடத்துறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Because educational institutions தான் பள்ளியில் படிக்கிற பசங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்போர்ட்ஸில் நல்லா வர்றதுக்கு, ஸ்போர்ட்ஸில் ஒரு குழந்தை நல்லா வரணும்னா எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள விளையாட வைக்கிறதும், இதே மாதிரி நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் டோர்னமெண்ட் எடுத்து நடத்துறதும் தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த விதத்தில் பார்க்கும்போது இவ்வளோ நல்ல ஒரு ஒண்டர்ஃபுல் ஆம்பியன்ஸ் இருக்கிற, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிற இந்த மாதிரி ஒரு கிரவுண்ட் இருக்கிற ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் இந்த டோர்னமெண்ட் வந்து முதல் முறையாக கிரிக்கெட் இந்த வருஷம் நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். சாய்ராம் அதர் ஸ்போர்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, நடத்துறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதில் வந்து எங்களை இன்வைட் பண்ணி இந்த பார்ட்டிசிபேட் பண்ண வச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த டோர்னமெண்ட்ஸ் யூஸ்வலாக ஏதாவது ஒரு டோர்னமெண்ட்ஸ் நடந்ததுன்னா பார்ட்டிசிபேஷன் ஃபீ அந்த மாதிரி எல்லாம் வாங்குவாங்க. அந்த மாதிரி எதுவுமே கூட கலெக்ட் பண்ணாமல் நல்ல free accommodation and free food stay எல்லாமே கொடுத்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணுறாங்க. நல்ல குவாலிட்டி அம்பையர்ஸ் வர வச்சிருக்காங்க. அண்ட் நல்ல குவாலிட்டி பால்ஸ். இன்ஃபேக்ட் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்காங்கன்னா, ரொம்ப இன்வால்வ்டாக இருந்திருக்காங்கன்னா, இந்த பால்ல கூட அந்த ஃபவுண்டர்ஸ் டே, ஃபவுண்டர்ஸ் ட்ராஃபி அப்படிங்கிறத வந்து இம்ப்ரிண்ட் பண்ணி கொண்டு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட பண்ணுறாங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதன் மூலமா இவ்வளவு குழந்தைகள், சார் சொன்ன மாதிரி அறுபது டீம் பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்னா almost close to thousand two hundred participants வராங்க. நிறைய பேருக்கு இந்த டோர்னமெண்ட்ல பர்ஃபார்ம் பண்றது ஒரு பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து இது அண்டர் நைன்டீன்ல இருக்கிற பசங்க நிறைய பேர் விளையாடுவாங்க. I think பள்ளிகளுக்கு இதுதான் முதல் முறையாக கிரிக்கெட் இந்த கிரிக்கெட் போட்டி நடத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பள்ளி மாணவர்களுக்கு ஒன் மோர் டோர்னமெண்ட் ஃபார் அவங்களுடைய டேலண்ட்டை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்குன்னு ஒன்று கிடைச்சிருக்கு. இன்னும் மென்மேலும் நிறைய டோர்னமெண்ட்ஸ் நடத்தி இன்னும் மென்மேலும் நிறைய குழந்தைகள், பள்ளி படிக்கிற குழந்தைகள்லாம் இதனால பயனடைங்கிறத நான் அவங்க கிட்ட ரிக்வஸ்ட் பண்றேன்.
பொதுவாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மாணவர்கள்ட்ட அந்த போதை பழக்கம்ங்கிறது அதிகமாக இருக்குது. அவங்களுடைய மைண்டை என்ன மாதிரி டைவர்ட் பண்ணால் அதுலேருந்து வெளியே வந்து?
உண்மையை சொல்லணும்னா நாங்கள் ஆரம்பித்த பீரியட்லேயே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் கூட சில பேர் வந்து they used to drink, they used to smoke more, அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருந்தது. நாங்கள் விளையாட ஆரம்பித்த பீரியட்லேருந்தே அதுக்கப்புறமாவே பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கர்ஸ் ரொம்ப குறைஞ்சி போயிட்டாங்க. ஸ்ரீகாந்த் சார் பீரியட்லாம் அது ஜாஸ்தியாக இருந்தது, அவர் இப்படி இருந்தார். பட் அந்த மாதிரி நிறைய பேர் இருந்திருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து இப்போ நிறையவே பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாடுற பசங்கள்ல நான் பார்க்கறதுனால சொல்கிறேன், அந்த ஸ்போர்ட்ல பார்க்கறதுனால சொல்கிறேன், யாருமே எந்த ஒரு கெட்ட பழக்கத்துக்கும் அடிமை ஆகாமல் இருக்காங்க. மேபி ஒன் ஆர் டூ யாராவது ஒருத்தர் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் போகிறவங்க இருக்கலாம் சீனியர்ஸில். பட் வந்து ஸ்மோக்கிங் பொறுத்த வரைக்கும் யாரும் வந்து அந்த ஸ்மோக்கிங் பக்கம் கூட போகிறதே கிடையாது.
நீங்க கேட்ட கேள்விக்கான பதிலே ஸ்போர்ட்ஸ் தான். ஸ்போர்ட்ஸ்ல எல்லாரும் இன்வால்வ் ஆயிட்டாங்க, ஸ்போர்ட்ஸ்ல எல்லாரும் நல்லா உள்ள வந்தாங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா அந்த பழக்கங்கள்லாம் கட் ஆகி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, கவர்மெண்ட் எடுக்கிற ஸ்டெப்புன்றது ஒரு பக்கம் இருந்தா கூட என்னுடைய request to all the parents என்னன்னாக்கா, அவங்கள ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ரெகுலரா வந்து விளையாட வச்சுட்டே இருந்தாலே இந்த மாதிரி பழக்கங்களுக்கு அவங்க அடியா அடிமையாகாம இருக்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக தான் நான் பார்க்குறேன். எஸ்பெஷலி கிரிக்கெட்ல வந்து ரொம்ப கம்மி சார். அந்த மாதிரி இருக்கிறவங்க இருந்திருக்காங்க. அதர் கண்ட்ரீஸ் நான் நேம் பண்ண விரும்பல, அந்த மாதிரி இருந்தவங்கலேயும் சில பேர்லாம் இருந்திருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இப்போ ஸ்மோக் பண்றவங்கள கூட ரொம்ப நீங்க பார்க்க முடியாது. கிரிக்கெட் விளையாடுறவங்கள இந்த ஜென்ரேஷன் யங்ஸ்டர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு லாஸ்ட் ஒரு டூ தௌசண்ட்க்கு அப்புறமா விளையாடுற கிரிக்கெட்டர்ஸ்ல வந்து யாருமே வந்து ரொம்ப ஸ்மோக் பண்ணிலாம் நான் பார்த்ததே கிடையாது. Thank you so much.